வணக்கம், என் பேர் சுந்தர், குளித்தலை பகுதியை சேர்ந்தவன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குளித்தலை ரயில் நிலையங்கிறது வந்து நூறு ஆண்டுகளை கடந்த பழமையான ரயில் நிலையம். கரூர் மாவட்டத்திலே மிகவும் பழமையான ரயில் நிலையம். இது ஆங்கிலேயர் காலத்திலே வந்து இந்த ரயில்வே பாதை வந்து அமைக்கப்பட்டுச்சு. இந்த ரயில் நிலையம் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நவீனப்படுத்தணுங்கிறது இந்த மக்களுடைய கோரிக்கையாக நாங்கள் தொடர்ந்து இருக்கு. நாள்தோறும் பார்த்தீங்கன்னா பதினாறு ரயில்கள் வந்து விரைவு ரயில்கள் மற்றும் பேசஞ்சர் ரயில்கள் வந்து இந்த குளித்தலை ரயில் நிலையத்தில் நின்று போகுது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர், ஓசூர், சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர், சென்னை உட்பட எல்லா பகுதிகளுக்குமே இங்கேருந்து நாள்தோறும் ட்ரெயின் வந்து இங்கே குளித்தலை ரயில் நிலையத்தில் நின்று போயிட்டு இருக்கு. ரெண்டாவது நடைமேடையில வந்து பார்த்தீங்கன்னா முறையான தடுப்பு சுவர்கள் இல்லை. மெயின் என்ட்ரன்ஸே பார்த்தீங்கன்னா பழமையான கட்டடமா இருக்கு. இது நவீன கட்டடமா மாற்றணும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இப்போ தமிழ்நாட்டில் நிறைய ரயில் நிலையங்கள் வந்து அம்ரித் திட்டம்னு சொல்லிட்டு மத்திய அரசு திட்டத்தினுடைய திட்டத்தில் வந்து நிறைய ரயில் நிலையம் மேம்படுத்திட்டு இருக்காங்க. அந்த மாதிரி குளித்தலை ரயில் நிலையத்தையும் வரக்கூடிய காலங்களில் அம்ரித் திட்டத்தில் இணைச்சு இந்த ரயில் நிலையத்தை மேம்படுத்தி கொடுக்கணுங்கிறது இப்பகுதியுடைய மக்களுடைய கோரிக்கையாக இருக்கு. அரசாங்கம், மத்திய மாநில அரசுகள் ஒன்றிணைஞ்சு இதை வந்து செயல்படுத்தணும். நன்றி.